ஹாய் குட்டீஸ், welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சுவாரஸ்யமான நம்ம உடம்புல இருக்கிற ஒரு விஷயத்தை தாங்க. ஆமாங்க, ரத்தத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ரத்தம் சில அடிப்படை த தகவல்கள் பார்க்கலாமா? வாங்க. குட்டியாக ஒரு குழந்த பிறக்குது. அந்த குழந்த உடம்புல எவ்வளவு ரத்தம் இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? ஏறக்குறைய ஒரு டம்ளர் தான் இருக்கும். இந்த டம்ளர் ஒரு டம்ளர் ரத்தம் மீண்டும் மீண்டும் பெருகி குழந்தை வளர வளர அதிகமாகி கொண்டே போகும். நல்ல பெரிய மனிதனாக ம வளர்ந்தாச்சுன்னா நம்ம உடம்புல அஞ்சு லிட்டர் ரத்தம் இருக்கும். மனிதனின் மொத்த உடல் எடையில் அவன் உடலில் ஓடும் இரத்தத்தின் அளவு மட்டும் சுமார் ஏழு சதவீதம். உடல் எடை ஐம்பது கிலோ. உங்கள் உடலில் மூணு புள்ளி அஞ்சு கிலோ எடை கொண்ட ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி நம்ம உடம்புல ஏதாவது தொந்தரவு வருது அப்படின்னா, ரத்தம் வேணும் அப்படின்னா எந்த ரத்த குரூப் இருக்குது, உங்கள் ரத்த குரூப் என்ன அப்படின்றத அடுத்தவங்க கேட்பாங்க. அது வேணா ரத்தத்தில் இருக்கிற குணாதிசயங்களை பொறுத்து தான் அவற்றை சில வகைகளாக பிரித்து வச்சுருக்காங்க. ஏ, பி, ஏபி, ஓ என்பது இரத்தத்தின் பிரதான வகைகளாக இருக்குது. உங்கள் உடலில் என்ன குரூப் ரத்தம் ஓடிக்கொண்டு இருக்குதுன்னு அந்த குரூப் ரத்தத்தை தான் உங்களுக்கு கொடுக்கணும். ரத்தம் நம்ம உடம்புல சீராக இயங்க தேவையான சக்தியை கொண்டு போய் சேர்ப்பதோடு ரத்தத்தின் வேலை முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்கக்கூடாது. அது புதுவிதமான நோய்கள் எதுவும் வராமல் தடுக்கும். அதிமுக்கியமான வேலையை செய்வதும் இந்த ரத்தம்தான். ரத்தத்தில் உள்ள வெள்ளை அணுக்கள் தான் நோய் எதிர்ப்பு சக்தியை வெளிப்படுத்தும் செக்யூரிட்டி ஆஃபீஸராக இருக்குது. அதை தாண்டி எந்த வகையான கிருமியும் நம்ம உடம்புக்குள்ளே பூந்துவிட முடியாது. இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸர் வலுவுடன் இருக்கும்போது எல்லா கிருமிகளையும் எளிதாக சண்டை போட்டு கொன்றுவிடும். வலு இழந்து கொஞ்சம் சோர்ந்து போச்சுன்னா கிருமி கூட்டமாக உள்ளே வந்து இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரை தாக்கி நம் உடலில் பலவிதமான பாதிப்புகளை உண்டாக்கிவிடும். வெளியிலிருந்து வரும் கிருமிகள் அதிமோசமான பலமோட அதிகமாக இருந்தது அப்படின்னா இந்த செக்யூரிட்டி ஆஃபீஸரால் ஒன்றுமே செய்ய முடியாது. இதனால தான் நம்ம உடல் ஏதாவது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டிருக்கிறதா என்பதை கண்டறிய இரத்தத்தை முதல்ல பரிசோதனை செய்கிறாங்க. நம்ம உடலில் ஏதாவது ஒரு புதிய நோய் வந்திருக்கா அப்படிங்கிற கண் கண்டுபிடிக்கணுமா, அப்பையும் ரத்த பரிசோதனை செஞ்சு தான் பார்ப்பாங்க. ரத்தத்தில் மொத்தம் அஞ்சு வகை கூட்டு கலவை இருக்குது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தா சிவப்பணு, வெள்ளையணு, பிளாஸ்மா, தட்டணு அப்படிங்கிற இந்த அஞ்சு பொருள் தான் கூட்டுக்கலவையாக தான் இருக்குது. நம்ம உடம்புல உறுப்புக்கு தேவையான ஆக்சிஜனை மூக்கு துவாரத்திலிருந்து கால் பெருவிரல் வரைக்கும் இடைவிடாமல் கொண்டு செல்பவை இரத்தத்தில் உள்ள சிவப்பணு தான். சிவ ஆக்சிஜனை கொண்டு போய் சேர்த்த பின் அங்கிருந்து கிடைக்கும் கரியமில வாயுவை வெளியேற்றுவதும் இந்த சிவப்பணு தான். இரண்டு அல்லது மூன்று சொட்டு இரத்தத்தில் நூறு கோடி சிவப்பணுக்கள் இருக்குது. இந்த சிவப்பணுக்களின் ஆயுள் காலம் நூற்றி இருபது நாட்கள். இந்த குறிப்பிட்ட காலத்துக்குள் பிறந்து இறந்து மீண்டும் புதிதாக தோன்றிவிடுகின்றன. அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு பாகத்துக்கும் ரத்தத்தை அனுப்புகிற வேலையை செய்கிறது ஒரு வினாடி கூட நிறுத்தாமல் செய்யும் உறுப்பு தான் வந்து இதயம். இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம் இதயம் பல்வேறு உடல் பாகங்களுக்கு பம்ப் செய்து அனுப்பும் இரத்தத்தின் அளவு எவ்வளவு தெரியுமா? முப்பத்தாறாயிரம் லிட்டர் ரத்தம் நம் உடல் முழுக்க பல ஆயிரம் முறை சுற்றி சுற்றி வருது. இந்த தூரத்தை சுமாராக அளந்து பார்த்தால் அது இருபதாயிரம் கிலோமீட்டருக்கு அதிகமாகவே இருக்கும். இன்றைக்கி நம்ம ரத்தத்தின் சில அடிப்படை தகவல்களை பார்த்தோம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி share, comment, subscribe to our channel. Thank you for வாட்சிங்.